கள்ளழகர்னாலே நம்ம முன்னாடியே சொன்னோம், அந்த வைகையிலே பெருமான் இறங்குகின்ற அந்த குதிரையில் வாகனத்தில் வந்து இறங்குகின்ற அந்த காட்சி மிகவும் முக்கியம்.
ஆமா.
Culturally very important.
ம்.
நம்மளுடைய கலாச்சாரம், நம்முடைய கோயில் திருவிழா கொண்டாடுகின்ற விஷயம், அந்த மதுரை மாநகரமே அந்த kallazhagar விழாக்காக இரண்டு மூன்று நாட்கள் பெரிதாக ஈடுபட்டு விடும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த இங்கே தானே புறப்படுறார், அழகர் கோயில தானே புறப்படுறார்.
ஆமா. ஆமா.
புறப்படும் போது அந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் இன்னைக்கும் மாட்டு வண்டி வைத்துக்கொண்டு, இதற்காகவே வைத்துக்கொண்டு அங்கே வந்து அந்த திறந்த வெளியில் வண்டி கொட்டி கொண்டு வந்து குடும்பத்தோடு வந்து அங்கே இறங்கி அந்த விழா ஆரம்பத்திலேருந்து அங்கே இருக்காங்க.
ம். சரி.
It's a celebration, ஒரே கொண்டாட்டம்.
ம். ம்.
kallazhagar வராரு, புறப்பட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மக்கள்லாம் அவ்வளவு ஆவலாக ஈடுபாடோடு இருக்காங்க.
ம்.
அந்த திறந்த வெளி இவர்கள் கண்ணை உறுத்தி விட்டது. வேலும் என்ன உறுத்தி இருக்கிறது என்று பார்த்தால் கோயிலிலே ஒரு எண்பது எண்பத்தஞ்சு கோடி இருக்கு.
கோவில்ல எண்பத்தஞ்சு கோடி இருக்குன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா, கோயிலில் நம்ம உண்டியலில் காசு போடுறோம், அந்த கோயிலில் சில வருமானங்கள்லாம் வருகின்றன.
ஆ.
அவற்றை சில நல்ல அதிகாரிகள்லாம் சிறுக சிறுக இருபது இருபது முப்பது வருஷமாக சேர்த்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸு, சில முதலீடுகள் எல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
அதாவது இது வந்து கள்ளழகருக்கு சொந்தமான பணம்.
கள்ளழகருக்கு அப்சல்யூட்லி சொந்தமான ஒரு விஷயம், முழுக்க முழுக்க அவர் சொந்தமான விஷயம்.
சரி.